இப்படி கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை ஒரு அடி அடிச்சுக்கோங்க. கீழே பிசுறு வராமல் இருக்கணும். இப்படி அடிச்சுட்டு இது வந்து நான் சொல்கிறேன், இப்படி வச்சுட்டு இப்படி போடும்போது இடது கை பக்கம் லெஃப்ட்டு, இந்த லெஃப்டில் வந்து ரெண்டாக மடித்து நீங்கள் இப்படி ஒரு தையல் கூட அடிச்சுக்கலாம், அடிக்காமல் கூட விட்டுறலாம். இப்படி அடிச்சுட்டு ம் இப்படி அடிக்கிறீங்களா, இதை வந்து ஒரே நேரம் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு திருப்பி போடும்போது வெளி பக்கமாக இருந்து இப்படி கீழே இந்த மடித்து அடித்ததை இந்த இடத்துல வச்சு இப்படியே வச்சு இந்த தையல் மேலேயே ஓப்பன் வந்துடாமல் கீழே இப்படி நல்லா வச்சு பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு டேனிங், அப்புறம் இந்த இடம் இந்த தையல் மேலேயே இப்படி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இப்படி வெளியே வந்துடுங்க. வந்துட்டு இதை இப்படியே திருப்பி நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு இந்த இடத்துக்குள்ள இதெல்லாம் டேனிங் பண்ண அவசியம் இல்லை. இது இப்படி விரித்து பிடிச்சி ஒரு அடி இப்படி அடிச்சுட்டு இதை தேவையான அளவு மட்டும் வச்சுக்கிட்டு இதை இப்படியே உள்பக்கம் அந்த லைனிங்கை மடிச்சு விட்டுருங்க. மடிச்சுட்டு இந்த இடத்த டேனிங் இதை வந்து கரெக்டாக தே தேவைக்கேற்ற மாதிரி இது எப்படி வளைவாக போதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிசுறு இப்படி மடிச்சு விட்டுருங்க. மடிச்சு விட்டுட்டு இங்கே ஒரு டேனிங்கு, இது இப்படி திருப்பியும் இதையும் அடிச்சிருங்க. இப்போ இப்படி பக்கத்துலேயே இன்னொரு தையல் போடணும் அப்படி தெரியல, கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா அதை திருப்பிக்கிட்டு இதை இப்படி மடிச்சதை இப்படி இந்த சைடு கூடி ஒரு டேனிங் பண்ணி அவ்வளோதான். இது லெஃப்ட்டு, இது வந்து லெஃப்ட்டு முடிஞ்சு. இது வந்து இடது சைடு லெஃப்ட்டு, இங்கே தான் கொக்கி வைக்கிற இடம். இது முடிஞ்சிருச்சு. அஞ்சு இடத்துல இப்படி டாட் மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துலலாம் கொக்கி வச்சு விட்டுறணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு அதையும் வந்து கீழே மட்டும் மடிச்சு அடிச்சுட்டு இப்படி ரெண்டுலேயுமே அடி பட்டி ஓரத்தில் கீழே இப்படி ஒரு மடி அடிச்சுட்டு இந்த இதுதான் மெயின், இது வந்து ரைட்டு. அதை வந்து அப்படியே உள்பக்கமாக கீழே திருப்பி பட்டி ஓரத்தில் இதையும் இப்படியே உள்ளே வச்சு இந்த கொக்கி பட்டியையும் பட்டி ஓரத்தில் இப்படி உள்பக்கமாக இப்படியே வச்சு இப்படி எடுத்துட்டு இதை அடிச்சு விட்டுட்டு மறுபடியும் அதை வெளிப்பக்கமாக திருப்பிக்கலாம், உள்பக்கமாக வச்சு இது அதுக்கேற்ற மாதிரி இப்படி மடிச்சுட்டு இப்போ இதை ஒரு பிசுற ஒரு ஓரமாக மடிச்சுட்டு இப்படி ஒரு அடி அடிச்சு விட்டுட்டு இப்போ இதை வந்து இப்படியே மடிச்சிடணும். மேலே கூடி மேலே கூடி மடித்து கொஞ்சம் சென்டரில் இந்த இடத்துல இப்படி ஒரு தையலை டேனிங் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு இப்படி விட்டுட்டு இதை மேல் பக்கமாக மடித்து மடிச்சு விட்டுட்டு இது நல்லா இப்படி டேனிங் பண்ணிட்டு இப்படி பொறுமையாக அந்த இடத்துல ஊசியை உள்ளே இப்படி இறக்கி வச்சுட்டு இந்த குதிரையை தூக்கி விட்டு இப்படி திருப்பி இந்த இடத்த மட்டும் ரெண்டு வாட்டி போட்டுக்கணும். ஏன்னா அங்கனக்குள்ளே மடித்து அடிச்சிருக்கும் அந்த பிசுரை. இப்படி திருப்பிட்டு உங்களுக்கு அஞ்சு இடத்துல அஞ்சு கொக்கி வைக்கிற மாதிரி இப்படி பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரொம்ப இப்படி பொறுமையாக வரணும். வந்துட்டு பின்னாடி குதிரையை மட்டும் தூக்கி வைக்கணும். இந்த இடத்துலலாம் ஸ்பீடாக தைக்கவே கூடாது, மெதுவாக அஞ்சு கொக்கி வர வரைக்கும் இப்படி தான் அடிக்கணும்.
என் மிஷினில் இப்போ தைக்க முடியாது போலயே.
இது முடிக்கிற வரைக்கும் இங்கேயே வந்து அடிச்சுக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இது கடைசி பாட்டுங்கிறதுனால இதை வந்து நல்லா டேனிங் பண்ணிக்கோங்க. இப்படியே உங்கள் மிஷினில் எப்படி டேனிங் பண்ணணும்னா இப்படி தூக்கி தூக்கி வந்துடும், லைன் வராது, கச்ச கச்சன்னு போகும்.
தூக்கி டர்னிங் பண்ணுது, அந்த லைன் வராது. ம், வ- இதுக்கு வந்துடும்.
அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம இதை எடுத்தோன்னே இந்த பக்கம் நம்ம மார்க்கிங் பண்ணிடக்கூடாது. இந்த போலீஸுக்கு நேர நேரம் தான் மார்க் பண்ணணும்.
ஆ ஆ.
நான் எடுத்தோன்னே இது முன்னாடி மார்க் பண்ணிட்டேன்.
ஓ,
இப்போ இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது சிறுசாக இருக்குது.
சரி, ஓகே ஓகே.
ஏன்னா இந்த இடத்துல டாட் வந்து எங்கேயோ நிறைய அந்த இதில் போயிடுச்சு. அதனால இது கொஞ்சம் இல்லைன்னா ரெண்டுமே ஒரே ஹைட்டில் தான் வரும். இது இதுவும் இங்கனுக்குள்ள வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்களா?
ம்
இங்கே கம்மியாக பிடிச்சிருக்கீங்க இந்த சைடு.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சது வந்து அகலமாக நிறைய பிடிச்சிட்டு மறுபடியும் நான் நிறையவே பிடிச்சிட்டேன்னு சொன்னீங்கல்ல.
ம்.
அதனால இது வந்து அதெல்லாம் தெரியாது.
போடும்போது அசிங்கமாக தெரியுமா?
நம்ம கொக்கி மட்டும் ஒரு பக்கம் வந்து ஏதாவது இந்த இந்த பக்கம் கூட கொஞ்சம் தள்ளி கூட இங்கனக்குள்ளே கூட வச்சுக்கோங்க.
இல்லை, அதை பிரிச்சுக்கலாமா வீட்டில் போயிட்டு?
ஐயோ இப்போ பிரித்தா நீங்கள் அது வீணாக போயிடும். பிரிக்கவே பிரிக்காதீங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. கொக்கியை மட்டும் அந்தந்த ஹோல்ஸ்க்கு நேரம் வச்சு விட்ருங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல வர கொக்கியை சும்மா அந்த இங்கனக்குள்ளே வச்சு விட்ருங்க, வேலை முடியும். இந்த ஒரு கொக்கி தான் கீழே இறங்கும்.
ம். இல்லை, இந்த இது வந்து இந்த சைடு கீழே இறக்கமாவும் இந்த சைடு மேலே இறக்கமாவும் தெரியும் தானே?
அது இது வந்து முன்னாடி இந்த இடம், இது வந்து யாருக்குமே தெரியாது. இந்த இடம் தான்.